Tube Tamil வணக்கம். ஏழாயிரத்தி ஐநூறு ரஷ்ய படைகள் H T S ஆயுததாரிகளினுடைய சுற்றி வளைப்பில் ரஷ்யாவினுடைய ஆயுதங்களை எரித்து கொண்டிருக்கின்றார்கள். அதிநவீன ஆயுதங்களை பதினோரு தினங்கள் இடைவெளியில் அப்புறப்படுத்த முடியாமல் போன நிலையில் மாட்டிக்கொண்ட ரஷ்ய படைகள் சிறிய போர்க்களத்தில் இருந்து வந்திருக்கும் அதிர்ச்சி செய்தி. இன்று வெளியாகி இருக்கின்ற முக்கியமான ஆய்வுகளில் ரஷ்யா ஈரான் பிரதான அச்சு முறிக்கப்பட்டு விட்டது மத்திய கிழக்கில் என்றும், ரஷ்யாவினுடைய வீழ்ச்சி உக்ரைனில் ஆரம்பிக்க போகின்றது என்றும் ரஷ்ய விவகார நிபுணர் கூறிய கருத்து உலக ஊடகங்களில் முக்கிய இடத்தை பிடித்திருக்கின்றது. துருக்கிய அதிபர் தையிப் எர்டோகன் H T S பின்னால் நின்று உதவியதாக கூறப்படுகின்றது. துருக்கியினுடைய எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கின்றன. துருக்கிக்கு பக்கத்தில் தேவையில்லாமல் இன்னொரு ஆப்கானிஸ்தானை கொண்டு வந்து உட்கார வைத்து விட்டார். இனி இந்த தலைவலி துருக்கிக்கு காலம் பூராவும் மூக்குள்ளவரை சளி இருக்கும் என்பது போல வரப்போகின்றது என்றும் தையிப் எர்டோகனுடைய தூர பார்வையற்ற தன்மையை கண்டித்தும் கருத்து வெளியிட்டிருக்கின்றார்கள். சிரிய அதிபர் பசார் அல் ஆசாட்டும் அவருடைய குடும்பத்தினரும் ரஷ்யாவில் பத்தொன்பது ஆடம்பர இல்லங்களை வாங்கியிருக்கின்றார்கள் என்றும் அந்த இல்லங்களில் அவர்கள் குடியேற்றப்பட்டு காவலும் போடப்பட்டிருக்கின்றது. ஆசாட்டிற்கும் குடும்பத்தினருக்கும் ரஷ்ய அதிபர் புட்டினுடைய நேரடியான கடித உத்தரவின் மூலமாக ரஷ்யாவில் அரசியல் அடைக்கலம் வழங்கப்பட்டிருக்கின்றது. முன்னாள் சிரிய அதிபர் ஆசாட்டினுடைய மகன் ரஷ்யாவினுடைய மொஸ்கோ பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்றவர், கணிதத்தில் பி ஹெச் டி பட்டம் இவர் பெற்றிருக்கின்றார் என்பதும், ஆனால் அதை வைத்து தன்னுடைய தாய்நாட்டிற்கு உதவி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஆசாட்டினுடைய மகனுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இந்த செய்திகளின் இடையே இப்பொழுது சிரியாவில் என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது? சிரியாவில் H T S இருக்க போகின்றதா? குர்டிஸ்தானியர்களுடைய தலைவிதி என்ன? I S அமைப்பினுடைய தலைவிதி என்ன? சிரிய அதிபர் ஆசாட்டினுடைய நச்சு ஆயுத உற்பத்தி தொழிற்சாலையின் மீது இஸ்ரேல் வீசிய குண்டுகளினால் அது தகர்ந்து போயிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. கோலோன் குன்று பகுதியில் இஸ்ரேலினுடைய அடுத்த கட்டம் என்ன? மேலும் லெபனான் சிரியாவிற்கு இடையே லெபனானில் இருந்து ஹிஸ்புல்லா அமைப்பினர் சிரியாவிற்குள் நுழைந்து தங்களுடைய ஆயுத அதிகாரத்தை காட்ட முடியாதவாறு முற்று முழுதான தடைச்சுவர் ஏற்படுத்தப்பட்டு இருப்பது லெபனான் சிரியா இடையேயான பிளவு நிலையாக காணப்படுகின்றது. இத்தகைய சூழ்நிலைகள் ஒரு குறுங்காலத்தில் ஏற்படுத்தப்பட்டு இருக்கின்றது. அதேபோல ரஷ்யாவை பொறுத்தவரையில் அமெரிக்கா இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு விட்டு சென்ற ஆப்கானிஸ்தான் போல இருக்கின்றது. முன்னர் ரஷ்யா விட்டு சென்ற ஆப்கானிஸ்தானை அமெரிக்கா பொறுப்படுத்தி எல்லோரும் ஏறிய குதிரையில் உடையாரும் ஏறி சறுக்கி விழுந்தார் என்று சறுக்கி விழுந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தலைதறிக்க ஓடியது ஒரு கதை. அதுபோல இப்பொழுது ரஷ்யா ஓடிய பின்னர் அமெரிக்கா வருகின்றது. இது ஆப்கானிஸ்தானினுடைய கூத்தாட்டத்தினுடைய நாடக பிரதிதான் என்று ரஷ்யாவில் இருந்து கண்டனங்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த இடத்தில் சிரியாவை வைத்து இனி என்ன செய்ய போகின்றார்கள் என்பது அடுத்து வரும் கேள்வியாக இருக்கின்றது. முதலாவதாக இன்று வெளியாகி இருக்கின்ற ஆய்வு கட்டுரையில் ரஷ்யாவினுடைய காசன் நகரில் ரஷ்ய அதிபர், சீன அதிபர் உள்ளிட பிரிக்ஸ் நாடுகளினுடைய தலைவர்கள் ஒன்றாக கூடியிருந்த பொழுது ஈரானினுடைய அதிபரும் அங்கே இருந்தார். ஈரான் இஸ்ரேல் மீது இருநூறு ஏவுகணைகளை ஏவி தாக்கிவிட்டு அங்கே வந்து சிரித்தபடி இருந்தது. அந்த சிரிப்பு அதிக காலம் நீடிக்க முடியாமல் ஈரான் ரஷ்யா மத்திய கிழக்கில் உருவாக்கிய அச்சு முறிவடைந்திருக்கின்றது ஓர் இடத்தில் என்றும் இனி எதுவும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஆனால் பிரிக்ஸ் நாடுகளில் இருந்த தலைவர்கள் சிரிய அதிபரை காப்பாற்ற முன்வரவில்லை, ரஷ்ய அதிபரை காப்பாற்றவும் முன்வரவில்லை, ரஷ்யாவினுடைய அதிகாரம் முடிவடைவதை காப்பாற்றவும் முன்வரவில்லை. இதன் மூலமாக அவர்கள் பிரிக்ஸ் அமைப்பில் ஒரு பழம் தின்னும் குருவிகளாகவே இருக்கின்றார்களே அல்லாமல் அந்த மரத்தை பாதுகாக்கின்ற நோக்கமோ அதனுடைய கிளை வெட்டப்படுவதில் இருக்கின்ற அபாயத்தையோ சரிவர உணரவில்லை என்பது இந்த ஆய்வு கட்டுரை தருகின்ற தொகுப்பு புள்ளியாக இருக்கின்றது. எச் டி எஸ் அமைப்பு சிரியாவினுடைய தலைநகர் டமாஸ்கஸில் நுழைந்தவுடன் முதலடியாக அவர்கள் அதிரடியாக பாய்ந்தது ஈரானினுடைய தூதராலயத்திற்கு உள்ளேதான். எனவே ஈரானுக்கு எதிரான நேரடி எதிரிகளாக அவர்கள் இருக்கின்றார்கள். சிரிய அதிபர் பஷார் அல் ஆசாட்டை இறைச்சி வெட்டும் கடைக்காரர் என்று துருக்கி அதிபர் திட்டி தீர்த்து இப்பொழுது பெரும் பண உதவியை வழங்கி எச் டி எஸ் ஐ உள்ளே அனுப்பியிருக்கின்றார். துருக்கியில் இருக்கின்ற மூன்று மில்லியன் சிரிய அகதிகளும் சொந்த நாட்டிற்கு திரும்புகின்ற பொழுது அது துருக்கிக்கு ஆறுதலாக அமையும். இதற்கான பணத்தை ஐரோப்பிய ஒன்றியம் துருக்கிக்கு தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த இடத்தில் இருதரப்பிற்கும் ஒரு ஆறுதல் பெருமூச்சு வரும் என்பது இவர்களுடைய தூரத்து கனவாக இருக்கின்றது. துருக்கிக்குள் நுழைந்த அகதிகளில் ஒன்று தசம் மூன்று மில்லியன் பேர் தனியே அலிப்போ நகரத்தில் இருந்தே நுழைந்திருக்கின்றார்கள் என்பது இன்னொரு சிறப்பு தகவலாகும். துருக்கி நாடு சிரியாவிற்குள்ளே சிரியன் நேஷனல் ஆர்மி என்ற படைப்பிரிவை இறக்கியிருந்தது. இவர்கள் சிரியாவில் குர்டிஸ்தானியர்கள் ஏதாவது நிலத்தை பிடித்து ஆட்சி அமைக்காமல் இருப்பதற்காக அவர்கள் மீது தாக்குதலை நடத்துவதற்காக துருக்கி அமைத்த படைப்பிரிவு இதுவாகும். ஹயட் ட்ரக்டிட் அல்சாம் படைப்பிரிவினர் துருக்கி அதிபரனுடைய ஆதரவு பெற்றாலும் இப்பொழுது துருக்கி அதிபரனுடைய சொற்களை கேட்கின்ற அளவிற்கு அவர்கள் இல்லாமல் வெற்றி பெற்று விட்டார்கள். இனி அவர்கள் தாங்கள் நினைத்த வழியில் தான் செல்வார்கள். எனவேதான் துருக்கி அவசரப்பட்டு இன்னொரு ஆப்கானிஸ்தானை உருவாக்கிவிட்டது என்கின்ற விமர்சனமும் தூரத்து அச்சமும் துருக்கியில் ஏற்பட்டிருக்கின்றது.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இது நமது போர் அல்ல என்று பல்டி அடித்து விட்டார். சீனா இதுவரை எந்த கருத்தும் கூறாமல் பின்வாங்கிவிட்டது. அமைதியான முறையில் அதிகாரத்தை கைமாறலாம் என்று பேசிவிட்டு கலன்றிருக்கின்றது. சரிந்து போன சிரியா, அமெரிக்காவினால் உருவாக்கப்பட்ட ஆப்கானிஸ்தான், இன்று ஆப்கானிஸ்தான் என்ன நிலையில் இருக்கின்றதோ அதே நிலைதான் சிரியாவிற்கும் வரப்போகின்றது என்பது ரஷ்யாவினுடைய கணிப்பாகும். எனவே ரஷ்யாவை பொறுத்தவரையில் இதில் தோல்வியோ பின்வாங்கலோ கிடையாது என்கின்றார்கள் ரஷ்ய ஆய்வாளர்கள். ரஷ்யாவினுடைய வீழ்ச்சி என்று மேற்கு நாடுகள் சொன்னாலும் ஆப்கானிஸ்தானில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அமெரிக்கா விழுந்த அதே பொறிக்கிடங்கில் தான் இப்பொழுது ரஷ்யா விழுந்திருக்கின்றதே அல்லாமல் இருவரும் ஒரே கூட்டாளிகள் தான் என்பதே இதனுடைய கருத்தாக இருக்கின்றது. ருஸ்லான் லுக்கோவ் ரஷ்யாவினுடைய மத்திய கிழக்கு விவகார நிபுணர் கூறுகின்ற பொழுது, சிரியாவில் ரஷ்ய அதிபர் கட்டியது உண்மையில் ஒரு மண் வீடு, அது இப்பொழுது கரைந்து போய்விட்டது. இந்த வீடு கரைந்து போயிருப்பதானது உக்ரைனிய போர்க்களத்தில் ரஷ்ய படைகளினுடைய உளவியலை தகர்க்கும். இதனால் உக்ரைனில் முன்னேற முடியாத சூழ்நிலை வரும். ரஷ்யா உக்ரைனில் இருந்து பின்வாங்க வேண்டிய அபாயம் இதற்குள் இருக்கின்றது. ரஷ்ய அதிபர் புட்டின் தன்னுடைய அதிகாரத்தை இழக்கவில்லை. ஆனால் அவரினுடைய கையாட்கள் எல்லாம் தாங்கள் இருந்த இடங்களில் அதிகாரத்தை இழந்து ரஷ்யாவில் அரசியல் தஞ்சம் புகுந்து கொண்டிருக்கின்றார்கள். அதேவேளை ரஷ்ய படைகள் கூட மாட்டிக்கொண்டு விட்டன. ஆயுததாரிகளுடன் ரஷ்யா தொடர்ந்து பேசி வருகின்றது. ஏழாயிரத்தி ஐநூறு படைகள் இப்பொழுது ரஷ்யாவினுடைய விமானப்படை தளத்தில் சிக்கிவிட்டார்கள். தப்பியோட முடியவில்லை. அங்கே இருக்கின்ற போர் விமானங்கள், போர் ஹெலிகாப்டர்கள் மற்றும் நீண்ட தூர ஏவுகணை கட்டமைப்புகள் யாவும் அப்புறப்படுத்தப்பட முடியாமலே அப்படியே கிடக்கின்றன. இப்பொழுது இவை ஆயுததாரிகளின் கைகளில் சிக்கும் என்பதனால் ரஷ்யர்கள் தீயிட்டு கொளுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதை தீயிட்டு கொளுத்திய பின்னர் எப்படி தப்பி போக போகின்றார்கள் என்பது தெரியவில்லை. ரஷ்யா பல பில்லியன் டாலர்களை செலவழித்து சிரியாவின் ஆட்சியை கைப்பற்றியதாக மார்தட்டி அதே வேகத்தில் உக்ரைனையும் கைப்பற்ற முயற்சி எடுத்து இப்பொழுது சிரியாவை இழந்துவிட்டது. ரஷ்ய அதிபரனுடைய மனம் ஒரு பேரரசை உருவாக்குவதற்கு ஆசை கொண்டது. ஒரு பழைய பழமொழி இருக்கின்றது, நீ பேரரசை உருவாக்க விரும்புகின்றாய் என்றால் உன்னுடைய நாட்டின் எல்லைகளை சரியாக காப்பாற்றிக்கொள் என்பது அந்த பழமொழியாகும். உழுகின்ற மாடாக இருந்தால் உள்ளூரில் உழும் என்றும், உள்ளூரில் உழத்தெரியாத மாடு வெளியூரிலும் உழாது என்பது பழைய தமிழ் பழமொழியாகும். இதுதான் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நெருப்பு தீபத்தில் இருக்கும் பொழுது காற்று அதை ஊதி அணைக்கும். அதே நெருப்பு காட்டில் பற்றுகின்ற பொழுது அதே காற்று அதை ஊதி வளர்க்கும். இப்பொழுது தீபத்தை அணைத்த அதே காற்று காட்டு தீயை வளர்க்க தொடங்கிவிட்டது மத்திய கிழக்கில். இதுதான் அடுத்து நடக்க போகின்ற சம்பவம் என்பது இந்த ஆய்வு கட்டுரைகளினுடைய தொகுப்பாக இருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் உலக செய்திகள் சிறப்பு ஸ்டூடியோவில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.